இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் Manufacturing Automation மாநாட்டின் 5ஆம் பதிப்பு kovai அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. கீ டு பிசினஸ் டிரான்ஸ்பர்மேஷன் என்ற கருத்தை மையமாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் பல்வேறு முன்னணி தானியங்கி தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். தானியங்கி மற்றும் தொழில்நுட்ப மாற்றம் ஆகியவைகள் மூலம் தொழில் வளர்ச்சி, தயாரிப்பு நிறுவனங்களின் எதிர்கால முன்னேற்றம் உள்ளிட்டவற்றை ஊக்குவிக்கும் வகையில் விளக்க உரைகளும் கலந்துரையாடல்களும் இம்மாநாட்டில் இடம்பெற்றன. இந்திய தொழில் கூட்டமைப்பின் kovai மாவட்ட சேர்மன் ராதாகிருஷ்ணன் மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார். அவர் தனது உரையில் தானியங்கி செயல்படுத்துவதில் நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் தொழில்களுக்கு பொருத்தமான தானியங்கி சேவையை மதிப்பீடு செய்து அறிய வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் வலியுறுத்தினார். மோரிசைகி இந்தியா பிரைவேட் லிமிடெட் இயக்குநர் தக்காஷி யுவாசா சுற்றுச்சூழல் நிலைத்த தன்மையோடு இருக்கும் வகையில் பல இயந்திரங்களின் பயன்பாட்டை குறைத்து ஒரே தானியங்கி சேவைக்கு மாறுவதன் முக்கியத்துவம் குறித்து விளக்கினார். மல்டிவிஸ்டா குளோபல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஸ்மார்ட் மேனுபேக்சரிங் சொல்யூஷன்ஸ் ஸ்ரீநாத் ஆட்டோமேஷனை பொறுத்தவரை coimbatore முன்னணியில் இருந்து வருவதாக கூறினார். தயாரிப்பில் செயற்கை நுண்ணறிவின் முக்கியத்துவம் குறித்து விளக்கிய அவர், செயற்கை நுண்ணறிவு வேலை இழப்பிற்கு வழிவகுக்கும் என்பதை மறுத்து அது திறன் மிகுந்த வாய்ப்புகளை உருவாக்கும் என்று கூறினார். மாநாட்டின் தலைவரும் எஃபிகா ஆட்டோமேஷன் நிறுவனத்தின் முழுநேர இயக்குநருமான அர்ஜுன் பிரகாஷ் நகரப்பகுதியில் தொழிலாளர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதில் ரோபோட்டிக்ஸ் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தின் பங்கை எடுத்துரைத்தார். மேலும் இத்தகைய தொழில்நுட்பங்களை இயக்குவதற்கு திறமையானவர்களின் அவசியம் குறித்தும் அத்தகைய திறன் மிக்கவர்களின் மையமாக மாற கோவைக்கு இருக்கும் திறன் குறித்தும் அவர் விளக்கினார். இந்த மாநாட்டில் robotics and material handling, LOT and digitalisation, cost economics and quality in automation உள்ளிட்ட தலைப்புகளின் கீழ் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. Rockwell Automation, Kawasaki Robotics, Mori Seiki India, Renishaw, Edna Automation உள்ளிட்ட நிறுவனங்களைச் சேர்ந்த தலைவர்கள் தங்கள் அனுபவங்களையும் கருத்துக்களையும் விளக்க படங்கள் மூலம் எடுத்துரைத்தனர். மாநாட்டின் நிறைவாக கோவையைச் சேர்ந்த ZF Wind Power, Lakshi Life Science மற்றும் ஜீகர் ஸ்பின்டெக் எக்யூப்மெண்ட்ஸ் ஆகிய 3 நிறுவனங்கள் டிஜிட்டலைசேஷன் மற்றும் இண்டஸ்ட்ரி 4.0 தொழில்நுட்பங்களை தங்கள் நிறுவனத்தில் செயல்படுத்தியதற்காக கௌரவிக்கப்பட்டனர்.